எப்போதும் போல இந்தியாவை கைக்குள்ளே கொண்டு வர ஒரு புது சர்க்கஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு டொனால்ட் Trump. அந்த சர்க்கஸ் வேற ஒன்றும் இல்லை, இந்தியாவுக்கு சொந்தமான ஈரான் துறைமுகம், அதாவது சபஹர் துறைமுகத்தின் மேலே பொருளாதார தடை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஈரான் வழியாக Afghanistan போகக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்கு. அந்த இடத்துல ஏதாவது ஒரு ப்ரெஷர் கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக Afghanistan இல் இருக்கக்கூடிய பக்ராம் ஏர்பேஸ் அமெரிக்காவுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இன்னொரு குண்டை தூக்கி ஆப்கான் தலிபான்கள் தலையில போடுறது. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு டிஃபென்ஸ் டீலை கொண்டு வந்து வெளியில என்னமோ அது இஸ்ரேலுக்கு எதிரானது மாதிரி காமிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள இஸ்ரேலுக்கு உதவுற நரித்தந்திரமான ஒரு அரசியலை டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த நிர்வாகம் கையாளுது. இதை எல்லாத்தையும் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெரிய வீடியோவுக்கு நல்லா உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க, அது மிகப்பெரிய அளவில் பூஸ்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு சொந்தமான துறைமுகம் ஒன்று ஈரானில் இருக்குது. இந்த துறைமுகம் பேர் என்ன அப்படின்னா சபஹர். இந்த சபஹர் துறைமுகம் மேலே வந்துட்டு அமெரிக்காவுடைய சாங்ஷன் போன தடவை வராமல் இருந்தது. ஈரான் மேலே ஏகப்பட்ட பொருளாதார தடை போட்டாலும் இந்த இந்தியாவோட கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கிற சபஹர் துறைமுகத்தின் மேலே மட்டும் அமெரிக்காவுடைய பொருளாதார தடை வராமல் இருந்தது. ஏன்னா India பத்து வருஷத்துக்கு மேலே இதனுடைய கண்ட்ரோலை எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த தடவை அதுக்கு மேலே பொருளாதார தடை வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இப்படி வர்றதன் மூலியமா இந்தியாவுக்கு ஒரு சில இடங்கள்ல பாதிப்பு வருது. இந்த சபஹர் துறைமுகம் வழியாக தான் Afghanistan உக்கு பொருளை கொண்டு போய் மத்திய ஆசிய நாடுகளுக்கு கடல் வழியாக ஆக்சஸ் இல்லாத லேண்ட் லாக்டு கண்ட்ரிஸ், நாலு பக்கமும் நிலத்தால் சூழப்பட்ட கண்ட்ரிஸ்க்கு இந்திய பொருட்களை கொண்டு போகிறதுக்கு இந்த சபகர் துறைமுகம் மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கு. இது மேலே ஏன் பொருளாதார தடை இப்போ போடணும் அப்படின்ற மாதிரியான கேள்வி வந்திருக்கு. அது ஏன் அப்படின்னா, இப்படி ஒரு சர்க்கஸை பண்ணி இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்குமான ட்ரேட் டீல் போய்கிட்டு இருக்கு. ட்ரேட் டீலுக்கான குழு இந்தியானுடைய டெல்லியில வந்து பேசிக்கிட்டு இருக்கிற அதே நேரத்தில் இந்த பக்கம் இப்படி ஒரு செய்தி. இது எல்லாமே பலவித டிப்ளமசியை கையாண்டு பல நாடுகளை மடக்கிறதுக்கு உண்டான வேலையை டொனால்ட் Trump செய்தார்களா, அதுல ஒரு விஷயமா இந்தியாவை கையாளுறதுக்கு இதை பயன்படுத்துதாரோ அப்படின்ற மாதிரி நம்மளை யோசிக்க வச்சிருக்கு. ஆனா என்னதான் டிப்ளமசியை கையாண்டாலும் India வந்து அடிபணியாது அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த H one B visa fees போட்டாரு பாருங்க, அதுவும் இந்த ட்ரேட் டீலுக்கு இந்தியாவை பணிய வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியா இருந்துகிட்டு இருக்கு. அதையும் தாண்டி பக்ராம் ஏர்பேஸ் அமெரிக்காவுக்கு வேணும்னு சொல்றதும் இந்த சவுத் ஏஷியன் ரீஜன்ல ஒரு அமைதி இல்லாம பண்ணி தொடர்ந்து India சைனாவை ஒரு பதற்ற நிலையிலே வைக்கிறதுக்கான இன்னொரு டிப்ளமசி. இந்த மாதிரி தொடர்ந்து அமெரிக்காவுக்கு அடிபணியாத நாடுகளுக்கு பல விதத்துல ப்ரெஷர் கொடுக்கறத முன்னாடி அமெரிக்கா வந்துட்டு கொஞ்சம் அப்படியே இலைமறைவா காய்மறைவா தெரியாம பண்ணுவாங்க. ஆனா டொனால்ட் Trump வந்து பட்டு பட்டுன்னு விஷயத்தை போட்டு உடச்சு ரொம்ப வெளிப்படையா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல ஏதோ செக்ரட்டரி மீட்டிங்ல பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அதன் ஒரு விளைவாக தான் அந்த மாதிரி பல இடங்கள்ல பல ப்ரெஷரை கொடுத்து ஒரு பக்கம் ட்ரேட் டீல் பேசுறது அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. இந்த இந்தியாவுக்கான ஆக்சஸ் மத்திய ஆசிய நாடுகளுக்கு குறையிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. பாகிஸ்தான் கிட்ட நல்ல பேர் வாங்குறது.
ஏன்னா ஈரானாக இருந்தாலும் சரி, Afghanistan ஆக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானுக்கு நிறைய இடங்கள்ல இந்த ரெண்டு நாடுகளுடனான உறவு கூட நெருடல் இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் இந்திய துறைமுகம் சபகர் அந்த ஈரான்ல இருக்கிறது பாகிஸ்தான் கண்ணையும் உறுத்திக்கிட்டு இருந்தது. அதுக்கு ஒரு விமோசனமா இந்த சாங்ஷன் பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் ஈரானினுடைய பக்ராம் ஏர்பேஸ் அடுத்து இது எனக்கு வேணும் அப்படின்னு டொனால்ட் Trump ரொம்ப வெளிப்படையாக யுனைடெட் கிங்டம்ல வச்சு பேசியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சோவியத் யூனியன் தான் இந்த பக்ராம் ஏர்பேஸை பில்ட் பண்ணுதாங்க. ஏன்னா Afghanistan அந்த காலத்தில் சோவியத் யூனியன் ரஷ்யா கண்ட்ரோலில் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இதை அவங்க பில்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியே போயிட்டாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அமெரிக்கா வந்துட்டு அதனுடைய காலடியை கொண்டு வந்து Afghanistan இல் வைக்கி ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இந்த பக்ராம் ஏர்பேஸை ரொம்ப அட்வான்ஸாலாம் டெவலப் பண்ணுதாங்க அமெரிக்கா. அப்படி பண்ணதின் விளைவாக இவங்க போகும்போது நிறைய பில்லியன் மில்லியன் கணக்கான டாலர் பொருட்களை அங்கே விட்டுட்டு போகிற மாதிரி ஆயிடுது. அமெரிக்க ஆயுதங்கள் வந்துட்டு பல தீவிரவாதிகள் கையில் கிடைக்கிறதுக்கு இந்த Afghanistan இல் விட்டுட்டு போனாங்கல்ல, அது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்து அப்படின்லாம் செய்தி பார்த்தோம்ல. அதுதான் இங்கே இப்பேற்பட்ட பக்ராம் ஏர்பேஸை நாங்கள் பில்லியன் கணக்கான டாலர் செலவழிச்சிருக்கோம், அதனால தாலிபான் எங்ககிட்ட மரியாதையாக கொடுத்துருங்க அப்படின்னு லண்டனில் வச்சு டொனால்ட் Trump பேசுதாரு. இவர் பேசுனதுக்கு தாலிபான்கள் கடுமையான எதிர்வினை ஆட்டுதாங்க. எங்கள் நிலத்துல வேற ஒரு நாட்டினுடைய படைகள் இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் நாங்கள் சம்மதிக்க மாட்டோம், உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தொந்தரவு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி. சைனாவுமே இதை எதிர்க்காங்க. இந்த பிராந்தியத்தில் ஒரு அமைதி இருக்கு, நீங்க ஏன் வந்து அமெரிக்கா கெடுக்க அப்படின்ற மாதிரி. இந்த பக்ராம் ஏர்வேஸ் ஏன் வேணும் அப்படின்னு டொனால்ட் Trump சொல்லுதாருன்னா, இதுலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர்ல சைனா இல்லையான சீஜியாங் மாகாணத்துக்குள்ள சைனா வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் பில்டு பண்ணுதாங்களாம். அதை தடுக்கிறதுக்கு இவர் இந்த பக்ராம் ஏர்பேஸை பயன்படுத்த போறாராம். அவங்க அங்கே உருவாக்குறதுக்கும் இவர் இங்கே எப்படி தடுப்பாருன்னு தெரியல. இதை ஒரு ரீசனாக சொன்னாலுமே ஈரானை தாக்குறதுக்கு இந்த ஒரு ஏர்பேஸை கண்ட்ரோல்குள்ளே எடுக்கிறதுக்கு அமெரிக்கா முயற்சி செய்தாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. ஏன்னா நாளைக்கு இஸ்ரேல் மேலே ஈரான் தாக்குதல் நடத்தும் போது பி டூ பாம்பர்ஸ் அமெரிக்காலேருந்து கொண்டு வரதுக்கு பதிலாக பக்ராம் ஏர்பேஸில் நிப்பாட்டி கொண்டு வந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்க. அதனால தான் டொனால்ட் Trump இதை கேட்காரு அப்படின்னு நிறைய அனுமானங்கள் இதை சுற்றி எழுந்தாலுமே இதில் வந்துட்டு இந்தியாவுக்கு ப்ரெஷர் கொடுக்குற டாக்டிஸும் இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்களை ஒரு நாட்டுக்கு எதிராக பல நாட்டுக்கு எதிராக ஒரே நேரத்தில் டொனால்ட் Trump கையாண்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னன்னா இந்த H one B visa. H one B விசாவை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் எண்பது எண்பத்தெட்டு லட்சம் கட்டணும், ஒரு லட்சம் டாலர் கட்டணும், ஒவ்வொரு வருஷமும் கட்டணும், ரினியூ பண்ணுறதுக்கு கட்டணும், வெளிநாட்டிலேருந்து உள்நாட்டுக்கு ஹெச் ஒன் பி விசா வந்தால் கட்டணும் அப்படின்னு ஏகப்பட்ட அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் கிளம்பி மிகப்பெரிய அழுத்தம் டொனால்ட் Trump உக்கு உருவாக ஆரம்பிச்சிருச்சு அவருடைய நிர்வாகத்துக்கும். அதனால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை இல்லை புதுசாக அப்ளிகேண்ட் மட்டும் பே பண்ணலாம், ரினியூ பண்ணுறதுக்கும் நாட்டுக்குள்ளே வர்றதுக்கும் வருஷ வருஷமாக பே பண்ணணுன்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காங்க.
இந்த ஒரு விஷயம் அப்படின்றது டொனால்ட் Trump எப்போதும் எடுக்கிற யூட்டன் மாதிரி இதுவும் ஒரு யூட்டனாக இப்போ பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏகப்பட்ட டிப்ளமசியை இந்த உலகம் முழுக்க டொனால்ட் Trump ஒரே நேரத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது வந்துட்டு ஷேர் மார்க்கெட்லேயும் அதை தாண்டி தங்கம் விலையிலையும் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. ஏன்னா உலகத்தில் யாரையுமே நிம்மதியாக இருக்க விடாத அளவுக்கு ஒரு வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு திருவார்த்தைகளும் இருந்துக்கிட்டு இருக்கு. இது எப்போ நிற்க போகும் அப்படின்னு தெரில. நமக்கு ஏகப்பட்ட கண்டென்ட் கிடைச்சாலும் இதனால நிறைய துறைகளில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு வந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை நம்ம உணர்ந்துக்கிட்டு தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஜெய்ஹிந்த்.